எண்ணெய் விட்டுக்கலாம், ஒரு 50 எண்ணெய் விட்டுக்கலாம். நான் கல்லெண்ணெய் தான் விடுறேன், நீங்கள் நல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பாருங்கள், நல்லா வெந்தயம் நல்லா செவக்க பொரிஞ்சு வந்தால் தான் நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. நான் வந்து பெருசாக ஒரு பூண்டு எடுத்து உளிச்சு வச்சுருக்கிறேன். பாருங்கள், பெரிய சைஸு பூண்டு ஒன்று உளிச்சு வச்சுருக்கிறேன். எல்லாம் சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விடலாம். பாருங்கள், பூண்டெல்லாம் நல்லா கலர் மாறி வந்துருச்சு. பெரிய வெங்காயம் 2 பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுடலாம். பாருங்கள், கண்ணாடி பதம் வதங்கி வந்துருச்சு வெங்காயம். இப்போ நான் சின்ன வெங்காயம் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 20 சின்ன வெங்காயம் நான் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்படி பேஸ்ட் பண்ணி ஊற்றும் போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். நல்லா ஓரளவு செவந்து வர வரலாம் நல்லா வதக்கி விடலாம். பாருங்க, எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு வெங்காயம்லாம். நான் வந்து 4 தக்காளி பெரிய தக்காளியை எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா வெந்து வரட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ தேவையான மசாலாவெல்லாம் அதை சேர்த்துக்கலாம். வீட்லேயே எல்லாம் சேர்த்து கலந்து அரைச்சது செலவு தூள் இது 2 ஸ்பூனு, வெறும் மல்லித்தூள் இது 2 ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் தேவையான அளவு. இப்போ இதெல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு கலந்து விட்டுறலாம். எல்லாம் கலந்து விட்டாச்சு. நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி விடலாம். நான் புளி கரைச்சல் கெட்டியாக தான் வச்சுருந்தேன், அதனால தான் இப்போ தண்ணி சேர்க்குறேன். இப்போ இதுக்கு நாம் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு உப்பு புளிப்பு காரம் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். பத்தலைன்னா இப்போ எல்லாம் சேர்த்துக்கலாம். வேணுன்னா கூட காரம் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு வாசத்துக்காக 3 பச்சை மிளகாய் போடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும், அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது, நல்லா வாசமாகவும் இருக்குது, வெந்து வந்துருச்சு. பாருங்கள், 1.5 கிலோ ஜிலேபி மீன் எடுத்து வச்சுருக்கிறேன். எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அதை குழம்பெல்லாம் கொதிச்சு வச்சு நாம் போட்டுக்கலாம்.
அப்படியே தலையும் இதுலேயே சேர்த்துக்கலாம். தலை போட்டு செய்யும்போது குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால் தலையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே ஒரு 2 நிமிஷம் வெந்தாலே போதும். ஏன்னா அதிக நேரம் விட்டோமா மீனெல்லாம் கழுண்டு வந்துடும். இதில் அப்படியே கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டு விடலாம். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நாம் இதுக்கு மேலெலாம் விடக்கூடாது. பாருங்கள், அப்படியே எப்படி மீன் கரெக்டாக வெந்து வந்துருச்சு. போட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.